Tesla கார்களினுடைய விற்பனையை அதுல பாதாளத்துக்கு தள்ளுறதுக்கு சீன நிறுவனங்கள் கங்கணம் கட்டிட்டு இறங்கியிருக்காங்க. அதுல ஒரு நிறுவனம் தான் Xiaomi. போன வருஷம் தான் அவங்களுடைய முதல் காரான S U seven அப்படிங்கிற ஒரு செடானை லான்ச் பண்ணாங்க. இது ஒரு E V காருங்க. இது கூட டெஸ்லாக்கு காம்படிட்டரான ஒரு கார் தான். அதாவது டெஸ்லால இருக்கிறதுல ரொம்ப சீப்பான ஒரு கார் அப்படின்னா டெஸ்லா மாடல் த்ரீ. அதை டார்கெட் பண்ணி தான் S U seven அப்படிங்கிற ஒரு காரை Xiaomi நிறுவனம் தயாரிச்சாங்க. ஈவன் அதை விட விலை குறைவா இப்போ அடுத்து ஒரு காரை லான்ச் பண்ணிருக்காங்க. இது டெஸ்லா மாடல் ஒய்க்கு காம்படிட்டரா பார்க்கப்படுது. இதனுடைய பேரு கூட Y U seven அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்குங்க. இங்க ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாடலுடைய புக்கிங் ஸ்டார்ட் பண்ண ஒரு மணி நேரத்திலேயே சுமார் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் புக்கிங் அப்படிங்கிறது நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு செல்போன் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் போன வருஷம் தான் அவங்களுடைய முதல் கார் அப்படிங்கறத அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய இரண்டாவது கார் ஒரு மணி நேரத்திலேயே இவ்வளவு புக்கிங்ஸ் எடுக்குது அப்படின்னா அந்த கார்ல எவ்வளவு சிறப்பம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். சைனால இதனுடைய பிரைஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் சைனீஸ் யுவான். இந்திய மதிப்புல சுமார் முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட வரும். இதுவே நீங்க டெஸ்லா மாடல் ஒய் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய பேஸ் வேரியன்ட் கூட கிட்டத்தட்ட இதே பிரைஸ் தான். ஆனா அதை விட Y U seven அப்படிங்கிற Xiaomi ப்ராடக்ட்ல எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறது அள்ளி தெளிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் வரலாறு காணாத இவ்வளவு பெரிய புக்கிங்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஆல்ரெடி இதே சைனாவை சேர்ந்த B Y D அப்படிங்கிறவங்க தான் எலக்ட்ரிக் கார் மேனுஃபேக்சரிங்ல டாப்ல இருக்காங்க. இப்போ அதற்கு அடுத்து Xiaomi அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்திருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.